மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரித்திருப்பதால் பலவித நன்மைகளை அடையப் போகிறீர்கள். கடக ராசி அன்பர்கள்லாம் அஷ்டம சனி பிடி இருந்தாலும் அதிலிருந்து மீளப் போகிறீர்கள். குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு 3, 5, 7 பதிவது மேலும் சிறப்பு. மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் சகோதரர் வழியில் ஆதாயம் ஒரு சிலருக்கு அமையும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். உங்களுக்கு தன்னம்பிக்கை தைரியம் மேலோங்கும். மூன்றில் இருக்கும் கேது பகவானை குரு பகவான் பார்ப்பது கோடீஸ்வர யோகத்தை கொடுக்க போகின்றது. கடகராசி அன்பர்களுக்கு யாருக்கெல்லாம் ஜனன ஜாதகத்தில் குரு கேது பார்வை, குரு கேது சேர்க்கை இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் உற்சாகமான மாதமாகவும் வருடமாகவும் அமைய போகின்றது. ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் பூர்வீக சொத்துகளிலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட குலதெய்வ வழிபாட்டை ஏற்று நடத்தி